அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது கர்நாடகா ஸ்டேட் அர்த்தநல்லி முத்துசாமி அவங்களுடைய பாக்குத்தோப்பு. இந்த பாக்குத்தோப்புக்கு பார்த்தோம்னா நம்ம சிறு பயிர்லேருந்தே, அதாவது நடவு பண்ணி ஒரு 4 மாதத்துலேருந்தே பார்த்தோம்னா நம்ம ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்குறோம். தேவையானது ஊக்கத்துக்கு, நோய்க்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வந்து பூ வச்சு பிஞ்சாகி ஒரு பறிப்பு பறித்து முடிச்சிருக்கிறாங்க. நல்லா ரிசல்ட் வந்திருக்கு. அதாவது மரம் நல்லா ஊக்கம் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பிஞ்சு பார்த்திங்கன்னா நிறைய கொட்டும், பூ கொட்டும், அந்த மாதிரி இல்லாமல் நிறையா உங்களுக்கு வந்து காய் பிடிப்பு இருக்குது. பிஞ்சு கொட்டுறது, அந்த பூ கொட்டுறது குறைஞ்சிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம உங்களுக்கு வாழைத்தோப்பு இருக்குது. தூரத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழைக்காடுன்னு தெரியும். அந்த வாழைக்கு நம்ம கொடுத்துருக்குறோம், அது நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா பாக்குக்கு என்னென்ன மாதிரி தேவை ஊட்டச்சத்துக்கள், அதாவது நம்ம வந்து தொழு உரம் கொடுப்போம், அல்லது பார்த்திங்கன்னா பொட்டாஸ், யூரியா, பாஸ்பேட், டிஏபி அந்த மாதிரி நிறையா கொடுப்போம். அது இல்லாமல் என்னென்ன கொடுத்தா பாக்கு மரம் ஊக்கமாக வளரும் அப்படிங்கிறது வந்து நம்ம பர்ஃபெக்டாக அந்தந்த டைமுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற நம்ம கொடுத்தோம். கொடுத்தனால பார்த்திங்கன்னா பாக்கு மரத்தோட வளர்ச்சி நல்லாயிருக்கு. இந்த பூ பிஞ்சு கொட்டுறது குறைஞ்சி, அந்த கருகள் குறைஞ்சி காய்ப்பிடிப்பு நல்லாயிருக்கு. உங்களுக்கு மேற்கொண்டு எது தேவை இருக்குது, எந்த விதமான பயிருக்கு ஆலோசனை தேவைப்படுது, உரம் மருந்து தேவைப்படுதுனால நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய விசிட் பண்ணியும் அல்லது டிரான்ஸ்போர்ட் மூலமாக உங்களுக்கு நம்ம அனுப்பிச்சி வைப்போம். இந்த தோட்டத்தில் என்ன மாதிரி பாக்கு மரங்கள் வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சொட்டு நீர் வழியாக தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறக்க பார்த்தா அந்த மட்டையெல்லாம் எடுத்து மரத்தொட்டியே போட்டிருக்காங்க. மரம் பார்த்திங்கன்னா நல்லா ஊக்கம் பாருங்கள், நல்லா ஊக்கம். ஏறக்குறைய ஒரு 70% மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊக்கம் வந்திருக்கு. ஒரு 20 to 30% வரைக்கும் இன்னும் கொஞ்சம் இந்த மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாடு பாசி, அதாவது வளர்ச்சி தடைப்பட்டு அதை எடுத்துகிட்டு வேறு ரீப்ளேஸ் பண்ணதுனால பார்த்திங்கன்னா சிறு பிள்ளைகள் வந்திருக்கு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு பூ வர்றது எல்லாமே பார்த்திங்கன்னா க்ரோத்து நல்லா வந்துட்டுருக்குது. நம்ம இது வாழைக்கு இடையில வச்சுருந்தாங்க. அதாவது வந்து எப்போவுமே நிழல் வேணும் பாக்குக்கு அப்படிங்கிறனால வாழைக்கு இடையில வச்சுருந்தாங்க. இப்போது வளர்ந்துட்டதுனால பார்த்திங்கன்னா வாழையெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த ஒரு சில வாழை பார்த்திங்கன்னா புட வர ஸ்டேஜ் இருக்கனால அப்படியே விட்ருக்காங்க. தார் வெட்டிட்டு ரிமூவ் பண்ணுறதுக்காக விட்ருக்குறாங்க. நம்ம கொடுக்கறது பார்த்திங்கன்னா போரான், ஜிங்க்கு, ஃபல்விக்கு, அமினோ, ஜிப்ராலிக்கு ப்ளஸ் இரண்டாம் மலை ஊட்டச்சத்துக்கள், ஹியூமிக் முதற்கொண்டு வேர் வளர்ச்சி ஊக்கப்படுத்தி கொடுக்கக்கூடியது முதற்கொண்டு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஃபஸ்ட்டு வர்றது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப கருகலாகி ஒரு மாதிரி ரொம்ப உங்களுக்கு வந்து பிஞ்சு இந்த மாதிரி ஆகி நிறைய கொட்டும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கிறத சரியாக கவனித்து திரும்ப அடுத்த டோஸ் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மரங்கள் இந்த மாதிரி இருக்கிறது நம்ம திரும்ப அடுத்தடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே ரெடி ஆகும். ஏன்னா இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்பவும் பார்த்திங்கன்னா அதிகமாக கொட்டும். இதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பிஞ்சுக்கள் நின்று இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த மாதிரி மரங்களை ஸ்பெசிஃபிக்காக பார்த்து அதுக்கு தேவையான போரான் சத்து வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் அந்த பூ பிஞ்சு கொட்டுறதை குறைக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம போரான் அதிகப்படியாக ஒரு மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கலந்த மிக்சிங் வந்து ஒரு 5 ml கொடுக்குறோம்னா இந்த மாதிரி அதிகமாக பூ பிஞ்சு கொட்டுற மரங்களுக்கு 10 ml ரேஷியோவில் கொடுக்கும்போது கட்டாயம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு அதிகரிக்க முடியும். இதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது, அதாவது பாக்கு வளர்கிற வரைக்கும் 4 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து அந்த லிக்விட் ப்ராடக்ட் அரிகானட் ப்ளஸ்ன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து பாக்குக்கு தென்னைக்கு ஸ்பெஷல் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி zinc, boron, copper, magnesium, fulvic, humic, seaweed. இதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாழைக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்கள் அடங்கியதாகவும் இருக்குது. பாக்குக்கு சேம் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படும். ஏன் வாழை சொல்லிட்டு சொல்கிறோம்னா வாழைக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசு அதிகமாக தேவைப்படும். இதுக்குள்ளே போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற பார்த்திங்கன்னா இதுவும் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா வேரில் வந்து பொட்டாஸ், ஹியூமிக், ஃபல்விக் இந்த மாதிரி கொடுக்கும்போது வாழைக்கும் தேவையானதை எடுத்துகிட்டு பாக்குக்கும் தனியாக தேவையானதை எடுத்துக்கும். இப்போது வாழை எடுத்துட்டதுனால பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் டோஸ் அதிகப்படுத்தி, ஏன்னா ஃபஸ்ட்டு பிஞ்சு வர்ற டைமுக்கு அதிகமாக பிஞ்சு கொட்டல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு வந்து அதிகப்படியான நுண்ணூட்டம் கலந்த மிக்சிங் தான் நம்ம இப்போ ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி ஃபஸ்ட்டு வளர்கிற வரைக்கும் 3 மாதத்துலேருந்து 4 மாதங்களுக்கு ஒரு முறை அந்த மாதிரி ஒரு மரத்துக்கு 4லேருந்து 5 ml வீதம் மரத்தோடைய வளர்ச்சியை பொறுத்து கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதிகபட்சம் கொஞ்சம் பூ பிஞ்சு வைக்கிற டைமுக்கு கொஞ்சம் பாலை தள்ளி பூ பிஞ்சு வைக்கிற டைமுக்கு பார்த்தோம்னா கட்டாயம் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை 60 நாளைக்கு ஒருக்கா ஒரு 3 முறை 4 முறை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தோம்னா நம்ம 4 மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்துக்கலாம். இதே பார்த்தோம்னா இடையில வந்து அவங்க ஒரு வீட்டில் ஒரு கல்யாண விசேஷம் இருக்குது அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் கேப் விட்டாங்க. அந்த கேப் வந்து இப்போ எல்லாம் விசேஷம் முடிஞ்சிச்சு. இப்போ ஆடி மாதமாக இருக்கிறதுனால இப்போ எல்லாம் முடிச்சுட்டு அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு திருமண அழைப்பு, பந்தக்கடை அந்த மாதிரி எல்லா விசேஷங்களும் முடிச்சுட்டு இப்போ திரும்ப வந்து நம்மளை பார்க்க சொல்லியிருந்தாங்க. இப்போது அந்த ஒரு 3 மாத இடைவெளியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பூ பிஞ்சு கொட்டுறது நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்த்த அந்த பூக்கர்கள் எல்லாமே வந்துருச்சு. கரெக்டாக ஏன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அந்த பூ பிஞ்சு வர ஸ்டேஜுக்கு நிறுத்திட்டாங்க கொடுக்காம. அது வரைக்கும் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க, ஆள் மேனேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து வாழைக்கு கொடுக்குற உரம் அந்த அளவுக்கு வாழைக்கு ஸ்ப்ரே கொடுக்குறது அந்த மாதிரி கொடுத்துட்டு இதை வந்து அதிகமாக கவனிக்காம விட்டாங்க. நம்ம ஃபாலோ பண்ணும்போது இல்லைங்க மேரேஜ் விசேஷத்தில் இருக்கிறோம், முடிச்சுட்டு வாழையை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா இப்போ அதனுடைய பாதிப்பு தெரியுது. இந்த பாதிப்பெல்லாம் வந்து சரி பண்ணணும்னா திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம 45 நாள் 50 நாளைக்கு ஒருக்கா திரும்ப மரத்துக்கு 5 ml அந்த மாதிரி ரேஷியோவில் கொடுக்கும்போது கட்டாயம் உங்களுக்கு அந்த ஈல்டை வந்து சரி பண்ணி கொண்டு வர முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு பாக்கு, தென்னை, காய்கறி பயிர், வாழை, மஞ்சள், கரும்பு இந்த மாதிரி எந்த விவசாயமாக இருந்தாலும் நீங்கள் எங்களை மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கட்டாயம் நேரடியாகவோ வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்பிச்சிங்கன்னா பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான சப்போர்ட் நாங்கள் பண்ணித்தரக்கு தயாராக இருக்கிறோம். உரம் மருந்து நாங்கள் நேரடியாக வந்தும் கொடுப்போம். தேவைப்படுற நேரத்தில் அந்த என்ன மாதிரி தேவை இருக்கோ அந்த நீடை பார்த்துட்டு டிரான்ஸ்போர்ட் வழியாக அனுப்பிச்சி வைப்போம். தொடர்ந்து எங்கள் சேனல் பார்த்து உங்களுக்கு தேவையான உரங்கள் வாங்கி எங்களுக்கு சப்போர்ட் பண்ண கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.